Hi, welcome to everyone. நம்ம இன்றைக்கி வந்து ஸ்பெஷலான ஒரு பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன் இதெல்லாம். பாருங்க, இது வந்து முருங்கைக்காய் முருங்கைக்காய் ட்ரம்ஸ்டிக் போட்டு தான் இன்றைக்கி நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். ட்ரம்ஸ்டிக்கை வந்து நீட்ட நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். பாருங்கோ, இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன் ஒரு நீட்ட நீட்டமாக ஷேப்பில். இப்போ வந்து இந்த தயிரில் வந்து உப்பு, மஞ்சப்பொடி, காரப்பொடி மூணுத்தையும் போட்டு முருங்கைக்காயை மேரினேட் பண்ணியிருக்கேன். ஒரு fifteen minutes fifteen minutes marinate பண்ணால் போதும். வந்து இப்போ ஊற வச்சு இப்போ அது மேரினேட் ஆகட்டும். இப்போ நம்ம வந்து அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அரைக்கிறதுக்கு பாங்கோ கொஞ்சம் தேங்காய், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு, இது வந்து டில் லீவ்ஸு, கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆப்ஷனல் தான். அப்புறம் இது வந்து கொரியண்டரு, பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே போட்டு அரைச்சிக்கணும். இதோட கொஞ்சம் கசகசாவையும் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கு. இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதெல்லாம் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கப்புறம் ஃப்ரோசன் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக நறுக்கிக்கலாம். அடுத்தது என்னன்றதை பார்க்கலாம். இதோடு சேர்த்து நான் வந்து அரிசியும் நார்மல் டெய்லி யூஸ் பண்ணுற வடிக்கிற அதே பொன்னி அரிசி தான், ப இது புழுங்கல் அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதியில் இன்றைக்கி போடலை. அதை நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். நான் அடுப்பில் கடாய் வச்சுட்டுருக்கேன். ஆக்சுவலி இதை வந்து ஒரே குக்கர்லேயே பண்ணிடலாம். ஆனால் உங்களுக்கு வீடியோவில் வந்து தெரியாதுங்கிறதுனால நான் வந்து பேனில் வச்சுன்ட்டு ரைஸ் குக்கருக்கு மாற்றிக்கலான்ட்டுன்னு. அப்புறமா நெய் விட்டுக்கிறேன். கடைசியாக கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் வந்து பிரிஞ்சி இலை, அப்புறம் வந்து சோம்பு, பட்டை, லவங்கம், ஒரே ஒரு மராட்டி மூக்கு இதை எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இதோடையே கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க, வாசனையாக நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா பொரிஞ்செடுத்து இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். நீட்டு நீட்ட நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம்.
இதை நான் ஏற்கனவே பண்ணி பார்த்துருக்கேன். முருங்கைக்காய் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்தது. சாப்பிட்டவா சொன்னால் இது வந்து நான்வெஜ்ஜுக்கு காம்படிஷன் மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் அதனால தான் சரி கண்டிப்பாக வீடியோ போடணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இது பண்ணிட்டுருக்கேன். அதுக்கு தான் வெங்காயம்லாம் கூட நீட்ட நீட்டமாக நறுக்கின்னு இருக்கேன். நம்ம கொஞ்சம் வந்து ப்ரௌன் கலர் வந்துடுத்து நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். பீஸோட கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். கடைசியாக செக் பண்ணிக்கலாம் நம்ம, ஏன்னா மேரினேட் பண்ணியிருக்கிற முருங்கைக்காயிலையும் உப்பு இருக்குது. பாருங்க, இது கலர் நல்லா வந்து டிரான்ஸ்பரண்ட் கலர் வந்துடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம், that is marinate பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் குக் ஆகணும். இது கொஞ்சம் குக் ஆகட்டும். மூடி போட்டு குக் பண்ணலாம். என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா வந்து முருங்கைக்காய் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே குக் ஆகிடுத்து. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் தண்ணி விட்டு ஆட் பண்ணிடலாம். இதுவும் கொஞ்சம் கொதிக்கட்டும்.
அப்படியே நல்லா அப்படியே வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே இந்த கசகசாவோட வாசனை. உங்களுக்கு வந்து பூண்டு வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் அந்த ஆத்தென்டிக் பிரியாணி அப்படிங்கிறது அது கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது ஒரு கொதி வரட்டும், மூடி வைக்கலாம். பாருங்க, நல்லா வந்து ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் இதாக எடுத்து இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியும் போட்டுக்கலாம். நான் அதுக்கு அரிசிக்கு வேணுங்கிற அளவுக்கு தான் தண்ணி விட்டு வச்சுருக்கேன். அதே தண்ணியில் தான் மிக்சியும் அலம்பி விட்டேன். அதனால் இந்த தண்ணி பூரா வேணும். நான் நார்மல் அரிசி தான் போட்டிருக்கேன். எப்பவும் சாப்பிட்ற பாயில்டு ரைஸ் தான் போட்டிருக்கேன். எதுவும் எக்ஸ்ட்ராலாம் போடல. நான் பாஸ்மதிலாம் போடவே இல்லை ஆக்சுவலி. நீங்கள் இந்த ஸ்டேஜில் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு சரியாக இருக்கான்னு மாத்திரம் கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு மாத்திரம் பார்க்கணும். ஆக்சுவலி தம் போட்டும் பண்ணலாம். இன்றைக்கி நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. கொஞ்சம் வேலை வேலை இருக்குன்றதுனால சரி குக்கர்லேயே வச்சிடலான்ட்டுன்னு அந்த மாதிரி பண்ணிட்டேன். உப்பு சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா கொதிச்செடுத்து இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுட்டு ஒரு டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கோசரம் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம். இப்போ இதை வந்து மூடி வச்சு நம்ம குக் பண்ண வேண்டியது தான். இது குக் பண்ணி வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, ரொம்ப நன்னாவே வெந்திருக்கு. உங்களுக்கு தெரியாதா சுடருது. பாருங்க எவ்வளோ நன்னா வெந்திருக்குன்னு, பொல பொலன்னு வேறு வந்திருக்கு. முருங்கைக்காயெல்லாம் பாருங்களேன், ம் சூப்பராக வந்திருக்கு. சாதமும் நல்லா வெந்திருக்கு பாருங்க. நம்மளோட முருங்கைக்காய் பிரியாணி ரெடி. சூப்பராக இருக்குது. இருங்க தட்டில் போட்டு சர்வ் பண்ணி காட்டுறேன். நம்மளோட சூப்பரான முருங்கைக்காய் பிரியாணி ரெடி ஆகிடுது. நீங்களும் உங்கள் ஆத்துல ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல?
அருமையாக இருக்குது. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க உங்கள் ஆற்றுல. இதோட ரைத்தா வச்சு சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, நான் இன்றைக்கி gobi Manchurian, gobi sixty five, raita, முருங்கைக்காய் பிரியாணி இதான் இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. Thank you, bye. Really ரொம்ப டெம்டிங்காக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.